வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? Bigg Boss Tamil season nine day thirty two Bigg Boss panchayat Bigg Boss panchayat link போட்டிருக்கேன். யார் வந்தாலும் வரட்டும், நான் பேசிட்டே இருக்கோம். வந்தாங்கன்னா பேசுவேன். ஏன்னா சாயந்தரம் வந்து ஜாகிர், நம்ம நௌஃபல், ரூகேஷ்லாம் வந்து பேசினாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த டிஸ்கஷன். கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க மத்தியானம் பண்ணும்போது. நான் அதுக்கப்புறம் அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வந்திருக்கேன். ரிவ்யூ முடிச்சாச்சு. ரிவ்யூ முடிச்சு இப்போ நான் ரெண்டாவது பஞ்சாயத்துக்கும் வந்திருக்கேன். பஞ்சாயத்தில் நமக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, மக்கள் நிறைய வரல அப்படின்னு, இனிமேல் நிறைய வருவாங்க அப்படிங்கிறது தான். இனிமேல் வந்து தெரிக்க விட போறாங்க அப்படிங்கிறது தான். பொறுத்திருந்து பாருங்கள். ஸோ பிக் பாஸ் பஞ்சாயத்துல சாண்ட்ரா தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அதுல கொஞ்சம் திவ்யாவும் பங்கேற்று இருக்கிறார் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் விக்கல்ஸ் விக்ரம் அழுத்து புரண்டு பண்ணியிருக்காரு. ஸோ அதை தவிர மற்றவங்கெல்லாம் வந்து அட்டர் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. என்னதான் சபரிக்கும் பிரவீனுக்கும் ஸ்டார்லாம் கிடைச்சாலும் இவங்களோட ஸ்கோர்ஸ் தான் அதிகமாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம், இந்த எபிசோட்ல என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ நம்ம வாட்ஸ்அப் குழு லிங்க் இங்கே இருக்கு, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க, தெரிவிக்க விடுவோம். Welcome Jayaraman, welcome welcome வாங்க. அதாவது சாண்ட்ரா ஸ்டீல் the show, அதுதான் சொல்லணும். இன்னைக்கோட எபிசோட் அப்படிதான் இருந்துச்சு. அதுக்கு காரணம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு டாஸ்க். அது உள்ள இருக்கிற ஹவுஸ்மேட்ஸுக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. அதுதான் அங்க பிரச்சனையே. Welcome welcome Ranjith Kumar வாங்க. அது இப்போ வரைக்கும் அவங்களுக்கு தெரியாதுங்கிறது தான் ப்ராப்ளமே. அது எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிக் பாஸ் அதை சீக்கிரட்டா பண்ணணும்னு சொல்லிட்டாரு. யாருக்கா தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு அந்த பத உங்களோட இது போயிடும், நீங்க அடுத்த வாரம் டேரக்டா நாமினேட் ஆயிடுவீங்க அப்படின்னு சொன்னதுனால அவங்க அதை இப்போ வரைக்கும் ரொம்ப சீக்கிரட்டா வச்சுட்டு இருக்காங்க. சீக்கிரட்டா வச்சுட்டு இருக்காங்க, கரெக்டுங்களா? அதனால தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரா பண்ணது சும்மா தெரிக்குது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அது அதாவது அவங்க நடந்துக்கிற விதம்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ என்னப்பா லூசுத்தனமா பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஆனால் அதை தாண்டி வந்து அவங்க ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத. சாண்ட்ரா வந்து சூப்பரா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. பட் இது தொடருமா அப்படிங்கிறது அவங்க பெருசா இன்வால்வ் ஆகி பண்றது இல்லை. ரெகுலரா ஒர்க் பண்ணாங்கன்னா எதையும் கண்டுக்க மாட்டாங்க. பட் இந்த டாஸ்க்ன்ற உடனே அதுல இறங்கி வேலை பார்த்தாங்க இல்லையா? அது அது பிக் பாஸ் மனசு வச்சா இந்த மாதிரி சீக்கிரம் டாஸ்க் கொடுத்து ஒருத்தரை வந்து மேலே ஏத்தலாம் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ திவ்யாவா சாண்ட்ராவா அப்படின்னா, ஆமா அது கூட போடலாமே. திவ்யா சாண்ட்ரா ரெண்டு பேர்ல யார் உங்களுக்கு ஹூஸ் your favourite அப்படின்னு போடுமே. காம்படிட்டிவ் காம்படிட்டிவ் தானே பண்ணுவோம். என்னப்பா போல் வர மாட்டேங்குது? இது என்ன புது பொருள்? போல் ஏதாவது போட்டிருக்கேன் நான்? ஓ ஓகே, ஓ கேர்ள்ஸ் வர்சஸ் பாய்ஸ்ன்னு போட்டேனா? ஓகே, அதான் என்னடா வரலையேன்னு பாக்குறேன். Who will be the title winner அப்படின்னு போட்டிருக்கேன். அதுல கேர்ள்ஸ் வர்சஸ் பாய்ஸ் ஃபிஃப்டி ஃபிஃப்டியா இருக்கு. கொஞ்சம் ஓட்டு போட்டோம் பார்க்கலாம், அதுக்கப்புறம் நாம இது போடலாம். Viana not good this time. ஆமா, இந்த வாரம் வந்து வியானாக்கு ஒரு பேட் வீக்குங்க, பேட் வீக்கு. அதுக்கு காரணம் திவ்யா சாரி திவ்யாவுக்கு எதிராக செயல்பட்டாலும் அவங்களோட கேம் வந்து பார்வதி அண்ட் திவாகரோட இருப்பதால் ஃபாலோவர்ஸ் அதிகமா இருக்காங்க அவங்களுக்கு. அதனால வந்து நம்ம வந்து அவங்களோட இருந்தா நமக்கு ஓட்டு வரும்னு நினைச்சு பண்றாங்களா இல்லையான்னு தெரியல. அதனால வியானாவுக்கு சரியான அடி, சரியான அடி இந்த வாரம். அதை ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க எதுவுமே பண்ண முடியாது இல்லையா? அதைத்தான் நானும் சொல்றேன். ஓகே கைஸ், பாக்குறவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க, தெரிவிக்க விடுங்க. எஸ் கிஷோர் கரெக்ட். அதாவது வியானா வந்து சரியா பண்ணல. சரி, நான் அந்த கண்டென்ட்டை முடிச்சு வரேன், அதுக்கப்புறம் நம்ம அதை பேசுவோம். ஒருவர் வெளியே இருக்கிறாரா, இருவர் வெளியே இருக்கிறார்களா? டபுள் எவிக்ஷன், டபுள் எவிக்ஷன். சனிக்கிழமை ஒண்ணு, ஞாயிற்றுக்கிழமை ஒண்ணு, அது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சீக்கிரம் டாஸ்க் கம்ப்ளீட்டடா? கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. அவங்க வின் பண்ணிட்டாங்களே, சாண்ட்ரா வின் பண்ணிட்டாங்க. பட் அதை அனௌன்ஸ் பண்ணல, bigg boss அனௌன்ஸ் பண்ணல. நாளைக்கு எபிசோட்ல வரும் அது, நாளைக்கு எபிசோட்ல கண்டிப்பா வரும், கண்டிப்பா நாளைக்கு எபிசோட்ல வருங்க. நேற்று நைட்டு சாண்ட்ரா வந்து விக்கல்ஸ் விக்கிற மச்சி தெறிக்க ஓட விட்டாங்க. அவர் பாவம் இங்கேக்கும் அங்கேக்கும் ஓடி கீடி படுத்து டயர்டாகி நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை. அஞ்சு அஞ்சரை மணி வரைக்கும் மூச்சுட்டு இருந்தாங்க. பட் அவர் தூங்கவே இல்லை. மத்தியானம் தான் பயங்கர டயர்டாயிட்டாங்க நீங்க மத்தியானம் எபிசோட் பார்க்கும்போது. பட் அவர் கொடுக்கப்பட்டதில் திவாகர் வந்து கன்வின்ஸ் ஆகலாம். திவாகர் எந்த விஷயத்திலுமே கன்வின்ஸ் ஆக மாட்டேங்கிறாருங்க. அவர்கிட்ட இருக்கிற பிரச்சனையே அதுதான். அவருக்கு அது நெகட்டிவ் ஆகிறதுக்கு காரணம் அதுதான். அதாவது நீங்க ஒரு நான் வந்து நடிப்பா இருக்கேன், வர்றவங்க கிட்ட எல்லாம் தற்பெருமை பேசிட்டு இருக்கிறாரு. யாரு? மனோ கிட்ட பேசுறாரு, தீபக் கிட்ட பேசுறாரு, ஆஹ் பிரியங்கா கிட்ட பேசுறாரு. அதுவே அவருக்கு ஆப் ஆயிடுது. என்பிடினா தெரியுமா அப்படின்னு தீபக் கேட்கும் போது, ஒரு டாக்டருக்கு படிச்சவர் தானே, பிசியோதெரபிஸ்ட் கூட எல்லாருக்கும் தெரியும், என்பிடின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆஹ் அசிங்கமா இல்லையா அப்படின்னு கேட்க வேண்டாம், எனக்கு அது மாதிரி கேட்க தோணலை, சொல்றேன். மோசமா இருக்கு அவர் பண்ற பிஹேவியர். சும்மா திருப்பி திருப்பி நான் வந்து இப்படி பண்ணுவேன், நான் அப்படி பண்ணுவேன், அந்த தற்பெருமைக்கு தான் உன்னை வந்து உள்ள கூப்பிட்டாங்களா? ஏதோ கண்டென்ட் இருக்கு அவ்வளவுதான். Welcome welcome Devika, வாங்க. நாளைக்கு வீக்லி எபிசோட். ஆமா, நாளைக்கு வீக்லி எபிசோட் தாங்க. பட் சனி ஞாயிறோட ஷூட்டிங் வந்து நாளைக்கு நடக்குது. அதனால சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நமக்கு இது இருக்காது, கண்டென்ட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். பாப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு எப்படி பண்ணுவாங்கன்னா, நாளைக்கு ஷூட்டிங் நடக்குது இல்லையா, நாளைக்கு எபிசோடு வந்து சனிக்கிழமை காட்ட மாட்டாங்க. சனிக்கிழமை வந்து ஃபுல்லா லாக் பண்ணிடுவாங்க. சண்டே அன்னைக்கு வந்து சனிக்கிழமை ஷூட்டிங் நடக்குதுல அதை போட்டுருவாங்க. அப்படி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு நாளைக்கு க்ளோஸ் பண்ண மாட்டாங்கன்னு தோணுது. இன்று மனோ வந்து பாட்டு பாடியது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆமாங்க, சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. ஆமா, அதாவதுங்க இப்ப வெள்ளிக்கிழமை ஷூட்டிங்னா இன்னைக்கு நடக்கிறது வெள்ளிக்கிழமை போட்டுருவாங்க. ஸோ சனி ஞாயிறு ஷூட்டிங் எபிசோட் நாளைக்கு நடக்குது. அதே போல சனிக்கிழமை க்ளோஸ்டு, ஞாயிற்றுக்கிழமை க்ளோஸ் பண்றது பதிலா சனிக்கிழமை க்ளோஸ் பண்ணிட்டு ஞாயிற்று சனிக்கிழமை எபிசோட் போடுற மாதிரி ஞாயிற்றுக்கிழமைக்கு போடுவாங்க. அப்படிதான் பண்ணுவாங்க. அது ஏன்னா எதையுமே மிஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுனால. Welcome welcome Sri, welcome welcome வாங்க.
காமோ நல்லா பிளே பண்ணா should avoid a violence. Last week and this week avoid பண்ணிட்டாரு. Should focus on task and பேச கத்துக்கணும். ஆமாம்மா, அவர் ஓட்டிங் நல்லாவே இருக்குங்க. ஓட்டிங் சூப்பரா இருக்கு. இப்ப ரெண்டாவது இடத்துல இருக்காரு. இன்னும் கடுமையா உழைச்சா முதலிடத்துக்கே வரலாம். திவ்யாவுக்கு டஃப் ஃபைட் கொடுக்கலாம். இப்ப பிரவீனோட சேர்ந்து டாஸ்க் பண்ணார் இல்லையா, அந்த மாதிரி வாரத்துக்கு ஒன்று பண்ணா போதும், யாரோடையாவது செமையா மேல வந்துடுவாரு. அந்த டாஸ்கை பத்தி பெருமையா சொல்லுவாரு பிக் பா இவரு விஜய் சேதுபதி இந்த வாரம் பாருங்க. ஸோ அது நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. அப்ப நமக்கு டூ டேஸ் லைவ் இல்லையா? இல்லைங்க, சனிக்கிழமை மட்டும் தான் இல்லை. சனிக்கிழமை மட்டும் தான் இல்லை, ஞாயிற்றுக்கிழமை வரும். சனிக்கிழமை எபிசோடு இதை எடுக்கிறாங்க இல்லையா, அதை ஞாயிற்றுக்கிழமை போடுவாங்க. சனிக்கிழமை அது ஃப்ரீ டேயா விட்டுருவாங்க. அதனால அன்னைக்கு எதுவும் பெருசா டாஸ்க் எல்லாம் இருக்காது. மண்டே ஆஸ் யூஷுவல் நமக்கு டாஸ்க் இருக்கும். அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஒரு நிமிஷம் நாராயணன், இப்ப வெள்ளிக்கிழமை ஷூட்டிங் நடக்கிறதா நம்ம சனிக்கிழமை லைவ்ல காட்டுவாங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஷூட்டிங் அப்படிங்கிறதுனால வெள்ளிக்கிழமை முடிஞ்சு சனிக்கிழமை விஜய் சேதுபதி வரமாட்டார் இல்லையா, அந்த சனிக்கிழமை எடுக்கிற ஸ்கிரிப்டை அப்படியே தூக்கி சண்டேல போட்டுருவாங்க. சண்டே வந்து உங்களுக்கு லைவ் இருக்கும், சனிக்கிழமை தான் இருக்காது. நான் சொல்றது பாருங்க, கரெக்டா இருக்கும், தப்பா இருக்கு. எனக்கு தெரியுங்க இவன் bigg boss எப்படி டிசைட் பண்ணுவாங்க. சண்டே சண்டே அன்னைக்கு எபிசோட் லைவ் இருக்கும், லைவ் இருக்கும் கண்டிப்பா இருக்கும். அது ஒன்பதரை மணிக்கு விஜய் சேதுபதியோட இது போடுவாங்க. சனிக்கிழமை எப்படி போடுவாங்களோ அதே மாதிரி அங்கே போடுவாங்க. அன்பு கேங் பிரேக் ஆகிருச்சு ஸ்டில் now. இல்ல ஆயிருக்கு ஆயிருக்குங்க. யாரும் ஒன்னா பெருசா பேசிக்கிறது இல்லை, கொஞ்சம் அப்படி தனித்தனியா இருக்கிற மாதிரி தான் இருக்காங்க. அது விஜய் சேதுபதி இவ்வளவுதான் அடிச்சு அப்போ கூட. ஆனா இப்ப பார்வதி பாருங்க, பார்வதி, வியானா, திவாகர் இவங்க மூணு பேரும் ஒன்னா தான் இருக்கிறாங்க. ஸோ அதுவே ஒரு கேங்கு தான். அந்த கேங்கை உடைக்கணும், அந்த கேங்கை உடைக்கணும். அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். எஸ் மக்களை, பாக்குறவங்களா லைக் பண்ணிட்டு பாருங்க, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தெரிவிக்க விடுங்க. அதே போல நம்ம சேனலோட லிங்க் வந்து சாரி சேனலோட வாட்ஸ்அப் லிங்க் வந்து இங்க இருக்கு, பின் பண்ணிருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. புதுசாக வர்றவங்க தெரிவிக்க விடுவோம். எஸ் தினேஷ், சாண்ட்ரா ஃபுட்டு விஷயத்துல தும்மல் பண்ணது கொஞ்சம் ஓவர் தான். கஸ்ட் மா மதிக்கலன்னு I am disappointed. இல்லைங்க, அவங்க என்ன பண்ணாங்க, கிட்டக்க போய் தும்மலை, ஒரு அஞ்சு அடி பத்து அடி தள்ளி தான் பண்றாங்க. அது இரிட்டேட்டிங் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அது நான் அப்படிதான் இருக்குங்க. அதாவது நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூவா நீங்க பண்ணீங்கன்னா எதுவுமே நீங்க போய் அங்க போய் எங்கேயாவது தும்மிட்டு இருக்கிறாங்கன்னா யாரும் அது கண்டென்ட் ஆகாது இல்ல. அதுதான் இல்ல சார், சனிக்கிழமை விஜய் சேதுபதி எபிசோட் போட்டு விட்டு மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை போடுவார்கள். விஜய் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை மட்டும் லைவ் இருக்காது. இது புரிஞ்சுங்க புரிஞ்சுங்க. அதாவது அவங்க எடுக்கிற வீடியோஸை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. இப்ப நீங்க தூக்குறதே காட்டுறாங்கல்ல, நான் என்ன சொல்றேன், இப்ப நீங்க வெள்ளிக்கிழமை எடுக்கிறத தான் நமக்கு சனிக்கிழமை போடுறாங்க, லைவ்ல போடுறாங்க. அது ஒன்பதரை மணி வரைக்கும் இருக்கும். ஒன்பதரை மணி கட் பண்றாங்க இல்லையா, ஒன்பதரை மணி கட் பண்றாங்கல்ல ச சனிக்கிழமை ஒன்பது சனிக்கிழமை ஒன்பதரை மணி இருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நமக்கு லைவ் இருக்காது இல்லையா. அது நமக்கு சனிக்கிழமை எபிசோட் முடிஞ்ச உடனே லைவ் ஆரம்பிக்கும், அடுத்த நாள் ஒன்பதரை மணி வரைக்கும் இருக்கும்.
நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? அப்படிதான் பண்ணுவாங்க. அதாவது எடுக்கிறத வேஸ்டே பண்ண மாட்டாங்க. ஒரு நாள் அவங்க உள்ள இருக்கிறத கேமரால காட்டிட்டு அது வேற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகும். அதனால காட்டாம இருக்க மாட்டாங்க. அது சனிக்கிழமைக்கு பதிலாக ஞாயிற்றுக்கிழமை வரும், அவ்வளவுதான். நீங்க பாருங்க பாருங்க, ரெண்டு நாளைக்கு லீவ் விட மாட்டாங்க நாராயணன். நான் சொல்றதா நடக்கும். Let's see. அது நீங்களா நானா பாத்துருவாங்க. எஸ் எஸ் கிஷோர், சுபி அப்பப்போ வராங்க. பட் இன்னும் பெருசா கண்டென்ட் ரீச் ஆகலைங்க. பெருசா அவங்க ரீச் ஆக மாட்டேங்கிறாங்க. ஒரு அவங்க அந்த காயின் ஜெயிக்கணுங்கிறதுல தான் கான்சன்ட்ரேட் பண்ணாங்க. கண்டென்ட்டுக்காக பண்ணல அவங்க. ஆமா, கண்டென்ட்டுக்காக பண்ணல. How to get tickets to the show for the Saturday Sunday episode sir? நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க கிஷோர்? எந்த ஊர்ல இருக்கீங்க? என்னோட நம்பர் இருக்கா உங்கள்கிட்ட? அதுல போட்டு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் ஒரு நம்பர் தரேன், அவங்கள்ட்ட பேசுங்க. அவங்கள they will arrange. Sorry guys, D C sir என்ன சொல்றாருன்னா சாட்டர்டே லைவ் இல்ல சண்டே இருக்குன்னு சொல்றாரு. அதை தான் சொல்றேன். அதாவதுங்க வெள்ளிக்கிழமை நடக்கிற ஷூட்டிங்கை நமக்கு சனிக்கிழமை போடுவாங்க. இப்போ சனிக்கிழமை வர்ற விஜய் சேதுபதி வெள்ளிக்கிழமை வர்றாரு. அதனால என்ன பண்ணுவோம், சனிக்கிழமை அன்னைக்கு எபிசோட் இருக்காது. வெள்ளிக்கிழமை பதினோரு பத்தரை மணிக்கு முடியுது இல்லையா, எபிசோட் முடியுது இல்லையா, அதுல இருந்து அடுத்த நாள் ஒன்பதரை மணி வரைக்கும் எதுவும் இருக்காது. சனிக்கிழமை க்ளோஸ் பண்ணுவாங்க. ஆனா சனிக்கிழமை எபிசோட் முடிஞ்ச உடனே அந்த சனிக்கிழமை எடுத்ததை வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போட ஆரம்பிச்சிருவாங்க. வெள்ளிக்கிழமை நைட்ல சனிக்கிழமை வரைக்கும் எடுக்கிறாங்க இல்லையா, அதனால கண்டிப்பா ஒரு நாள் தான் லீவ், ரெண்டு நாள் லீவ் போட மாட்டாங்க. ரெண்டு நாள் லீவ் போட மாட்டாங்க நாராயணன், எனக்கு தெரியுங்க, எனக்கு தெரியும். இல்ல மதுரையில இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க கிஷோர். ஆமாம்மா, எனக்கு மட்டும் ஒரு ஹாய் மெசேஜ் போட்டு இந்த டீட்டெயில் போடுங்க, நான் வந்து உங்களுக்கு அனுப்புறேன். I will arrange it, don't worry. நம்ம இருக்கும்போது உங்களுக்கு என்ன பயம்? சனிக்கிழமை நமக்கு வார இறுதி எபிசோட் காட்டிவிட்டு அடுத்து ஞாயிற்றுக்கிழமை காட்டாமல் இரண்டு எபிசோட் ஷூட்டிங் முடிந்த பிறகு வரும் லைவ் எப்படி சார் போட முடியும்? புரிஞ்சுக்குங்க புரிஞ்சுக்கங்க புரிஞ்சுக்கங்க நாராயணன். அவங்க எடுக்கிற வீடியோஸை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க bigg boss டீமு. வெள்ளிக்கிழமை நடக்கிற ஷூட்டிங்கை நமக்கு சனிக்கிழமை லைவ்ல காட்டுவாங்க, சண்டே நமக்கு லீவ் விடுவாங்க இல்லையா? அது எதுக்குன்னா விஜய் சேதுபதி ஷூட்டிங் இருக்கிறதுனால. சனிக்கிழமை தான் யூஸ்வலா நடக்கும், அது வெள்ளிக்கிழமை நடக்குது. அப்போ நமக்கு வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளுக்கு வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எபிசோடா கன்வெர்ட் ஆகும். அப்ப சனிக்கிழமை நடக்கிற ஷூட்டிங்கை ச சனிக்கிழமை நைட் எபிசோட் முடியுது இல்லையா, விஜய் சேதுபதி எபிசோட் முடியுது இல்லையா, அது பதினோரு மணிக்கு முடியும். அந்த பதினோரு மணில இருந்து அடுத்த நாள் வரைக்கும் நமக்கு போட போட்டு காட்டுவாங்க. அது இருக்கும், அது இருக்கும். ஏன்னா அவங்க எல்லாருக்குமே லைவ் இப்படிதான் வரும் அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? அதனால அது ஒன்றும் பெரிய விஷயமா இருக்காது. பட் அவங்க தூங்க போறாங்க, நடிக்க போறாங்க, அதான பண்ண போறாங்க, அது ஒன்றும் இருக்காது.
சனி ஞாயிறு எபிசோட் ஒரே நாளில் ஷூட்டிங் எடுப்பார்கள். ஆக சனிக்கிழமை ஷூட்டிங் முடிந்த பிறகு நடக்கும் லைவில் நிறைய பேசுவார்கள். அதை காட்ட வாய்ப்பில்லை. காட்டுவாங்க, காட்டுவாங்க, நீங்க பாருங்க. சார் ஞாயிற்றுக்கிழமைக்கு லைவ் இருக்குங்க, அவ்வளவுதான், சிம்பிள். உங்களுக்கு அது புரியலன்னா திருப்பி போய் பாருங்க. கெமி வெளியே போய் இருக்காங்களாமே, கெமி வெளில போயிருக்காங்களாப்பா? அதுக்குள்ள எப்படி டிசைட் பண்ண முடியும்? நாளைக்கு தானேங்க. ஆனா ரெண்டு பேர் அதுல வந்து ஒண்ணு ரம்யா, இன்னொரு கெமியா, துஷாரா அல்லது எஃப்ஜேவான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு துஷாரா இருக்க வாய்ப்பு இருக்கு, அல்லது கெமியா இருக்கலாம். ஆனா ரம்யா கன்ஃபார்ம்டு, ரம்யா ரம்யா கன்ஃபார்ம்டா வெளில போறாங்க. நாராயணர் ஒரு நாள் தாங்க, ஒரு நாள் லைவ் கண்டிப்பா இருக்குங்க. அதை காட்டுவாங்க நமக்கு, கண்டிப்பா காட்டுவாங்க. Don't worry. நமக்கு லைவ் இருக்கு, லைவ் இருக்கு. லைவ் வந்து கண்டிப்பா சனிக்கிழமை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை இருக்கும். சனிக்கிழமை அன்னைக்கு எடுக்கிற ஷூட்டிங் இருக்கு இல்லையாங்க, அதை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க நாராயணன். அதுல வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணி அதை ஞாயிற்றுக்கிழமை ஓட்டுவாங்க. அதை பாருங்க, வெயிட் பண்ணி பாருங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். Let's wait and see. Yes மக்களை, பார்க்குறவங்க கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தெரிவிக்க விடுங்க. அதே போல நம்ம சேனலோட வாட்ஸ்அப் குழு லிங்க் இருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you. புரியுதுங்களா? ஓகேவா? ஸோ திவ்யா வந்து ஆக்சுவலா அவங்களோட கேம் பிளே நல்லா இருக்கு அப்படின்னு நான் டிசைட் பண்ணேன். சாண்ட்ரா வந்து சாண்ட்ராவும் ஒருவேளை டாப் டென்னுக்கு உள்ள வர்றாங்க அப்படின்னா சாண்ட்ரா வர்சஸ் திவ்யான்னு கூட போகலாம். ஏன்னா சாண்ட்ராவும் நின்று விளையாடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இவர் பிரஜனும் அமிதும் ஓரமா போய் விளையாடணும் போல் இருக்கு. ஓரமா போய் விளையாடணும் அப்படிதான் நினைக்கிறேன் நான். ஓரமா போய் விளையாட வேண்டிய கட்டாயத்துல அவங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அது இருக்குங்க, அது அது எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தாங்க. பட் அது போடுவாங்க போடுவாங்க. அது மாதிரி இருந்தா கட் பண்ணிடுவாங்க, கட் பண்ணிட்டு போடுவாங்க நாராயணன். சண்டே அன்னைக்கு லைவ் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். அதை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இப்ப லைவ் வந்து நம்ம இது பண்ணிருக்கோம் இல்லையா, சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம் இல்லையா, அதுக்கு நம்ம போட்டு காட்டணுன்றதா பண்ணுவாங்க, கண்டிப்பா பண்ணுவாங்க. பெரிய ரிஃப்ளெக்ஷன்லாம் இருக்காதுங்க. நீங்க பாருங்க, கண்டிப்பா வரும். நான் தான் சொல்றேன். அதனாலதான் சனிக்கிழமை ஒரு எவிக்ஷன் இருக்கு, சண்டே ஒரு எவிக்ஷன் இருக்கு. காட்டுவாங்க, வெயிட் பண்ணுங்க, காட்டுவாங்கன்னு சொல்றேன். காட்டுவாங்க, நான் தான் சொல்றேன்ல. அதுதான் சனிக்கிழமை எவிக்ஷன் முடிச்சாலும் முடிப்பாங்க, அப்படி கூட இருக்கலாம். பட் ஏதோ ஒரு எவிக்ஷன் பண்ணிடுவாங்க, இன்னொரு எவிக்ஷன் அதுக்கப்புறம் பண்ணுவாங்க. கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா பாருங்க, கண்டிப்பா அதை வந்து வேஸ்ட் பண்ண மாட்டாங்க.
பாய் வர்சஸ் கேர்ள் அப்படின்னு சொல்லி போட்டேன் ஓட்டிங்க. அதுல கேர்ள்ஸ் தான் வின் பண்ணுவாங்க டைட்டில் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க. சூப்பர். அதை க்ளோஸ் பண்ணிட்டு என் போல் போட்டுட்டு அறுபத்தெட்டு பர்சன்ட் பாய் பாய்ஸ்க்குன்னு கொடுத்துருக்கீங்க. இப்போ நான் போடுறது ஹூஸ் your support அப்படின்னு சொல்லி சாண்ட்ராவுக்கும் திவ்யாவுக்கும் கொடுக்குறேன். அதுல யாருக்கு போடுறீங்கன்னு பார்க்கலாம். Support to whom, Sandra or Divya? ஏன்னா இதுல வந்து ரெண்டு பேரை மட்டும் போடும். இதுல யாருக்கு சப்போர்ட் இருக்குன்னு பார்த்துடலாம். ஏன்னா நிறைய பேர் சாண்ட்ராக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ இன்னைக்கு எபிசோட்ல சாண்ட்ராக்கு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம், அதை பார்க்கலாம். அதான் அதை கண்டிப்பா லைவ்ல போடுவாங்க. அது அது எல்லாருக்குமே தெரியுங்கிறது அவங்களுக்கு தெரியுங்க. லைவ் தானே, ஆனா லைவ்ல போடுறது அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. பார்ப்போம். சனிக்கிழமை சனிக்கிழமை அது அந்த கன்ஃபியூஷன் எனக்கும் தான் இருக்கு. பட் ஆனா ஞாயிற்றுக்கிழமை அந்த லைவ் வரும் தான் எனக்கு தோணுது. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், அதனால போடுவாங்க போடுவாங்க பாத்துக்கலாம். ஆ அப்படியே ஒரே நிமிஷமே இருங்க. நடுவில் பதினஞ்சு செகண்ட் கண்டென்ட் காணுமா? நான் சும்மா தான் சனிக்கிழமை லீவ் இருந்தா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்தேன். இல்லை, எனக்கு தெரிஞ்சு சண்டே லைவ், சண்டே அன்னைக்கு லைவ் வருங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாராயணன் எங்க போயிட போறீங்க? அது மாதிரி எனக்கு மலையாளத்தை கூட அப்படி காட்டினதா தான் ஞாபகம். அதனால தான் சொல்றேன். காட்டுனா ரொம்ப சந்தோஷம், காட்டலன்னா அதோட சந்தோஷம். நம்ம ஃப்ரீயா இருப்போம், அவ்வளவுதான். ஓகே, ஸோ ஒரு ஓட்டிங் க்ளோஸ் பண்ணிட்டு புதுசாக ஒரு ஓட்டிங் ஆரம்பிச்சிருக்கேன். நாளைக்கு நாளைக்கு வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை தான் நம்ம பாடுவோம்ல. சனிக்கிழமை லைவ் வந்தால் என்ன பண்ணுவீங்க இப்போ? ஏய் வெள்ளிக்கிழமை நாளைக்கே பாடலாங்க. இப்போ நாளைக்கு லைவ் இருக்காதுல்ல. Sir for prank I think Kammu will be given red card and send secret room, is it possible? இல்லைங்க இல்லைங்க, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க பண்ண மாட்டாங்க. அதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவுங்க. அது யாரோ க கிளப்பி விட்ட பொருளைங்க. ஏங்க நாளைக்கு பிராங்க் ஃபைட் இருக்கு அப்படின்னா நமக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கும். இதை நாலு நாளா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இவரு பிரவீன் ஏதோ பிளான் பண்ணதா தகவல். இன்னைக்கு கூட இதுல மோதிட்டா இருப்பாங்க லைவ்ல. ஏ கமருதீன் முடிஞ்சா நீ நேர்ல மோதி பாடுறா அப்படின்லாம் சொன்னாரு. ஒருவேளை அதோட கண்டினியூஷன் நாளைக்கு இருக்கலாம், தெரியல, கன்ஃபார்மா தெரியல, இருக்கலாம், சொல்ல முடியாது. அதை இன்னும் பண்ணி டேய் ஒரு தடவை பண்ணீங்க ரைட், ஏடா தினம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு விஜய் சேதுபதி கத்துவார். அதுக்கு welcome welcome Jayaraman வாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவதுங்க கண்டென்ட் பிராங்க்ன்ற பேர்ல பண்ணலாம். பட் அடிக்கடி பண்ணீங்கன்னா அதோட சுவாரஸ்யம் போயிடும். இதை வாரத்துக்கு ஒரு நாள் பண்றீங்க அப்படின்னா ஓகே தான்.
Bigg Boss told I will end it. Oh okay okay. யார்கிட்ட சொன்னாருங்க? யார்கிட்ட சொன்னாரு? எனர்ஜி ட்ரிங்க். ஆமாங்க, வெறும் வெத்தலை தண்ணிங்க அது. எனர்ஜி ட்ரிங்க் தான் கிட்டத்தட்ட அது. ஆமா சார், பிரவீன் அடிக்கடி கமருதீன் கிட்ட சண்டைக்கு போறாரு. ஏன்னா அது அப்படியே லைவ்லியா இருக்கணுங்கிறதுக்காக, நாங்க ரெண்டு பேரும் எதிரி எதிரின்னு காட்டிக்கணுன்றதுக்காக பண்றாங்க. அதை பாக்குறேன், நானும் பார்த்தேன். அது நாளைக்கு தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதோட சண்டேயோட முடிச்சு விட்டுருவாங்க. சனிக்கிழமை சண்டே எபிசோட்ல, டேய் நீங்க அடிச்சுக்கிறது ஊருக்கே தெரிஞ்சு போச்சா, இருங்கடா போதும்டா அப்படின்றவாங்க எனக்கு தெரிஞ்சு. ஆமா ஆமா ஆமா, சாண்ட்ரா வந்து அன்னைக்கு இவரை பார்த்துட்டு என்ன கதறி அழுதாங்கல்ல, எனக்கே இதா இருந்தது. ஆமா, கெஸ்ட் போன பிறகு அந்த பிராங்க் சண்டை ஒரு முறை போட்டா நல்லா தான் இருக்கும், வீட்டு அனைவரும் பயப்படுவார்கள், நமக்கு ஹாப்பி தான். அதாவது இது பிராங்க் தெரியறதுக்கு முன்னாடி அப்படி ஒரு விஷயத்த பண்ணா நல்லா தான் இருக்கும். நீங்க சொல்றது கரெக்டு தான். பட் பார்ப்போம். அப்படின்னா நாளைக்கு எபிசோடு தெரிக்குமே, அது இன்னைக்கு நடந்திருக்கணும். ஆமா, அது நம்ம இன்ஃபர்மேஷன் கொடுக்குறவங்க யாரும் கொடுக்கலையா? இருங்க, மெயில் ஏதாவது வந்திருக்கான்னு பாக்குறேன். யூஸ்வலா இந்த மாதிரி எபிசோடு ரிவ்யூ அப்டேட் இருந்ததுன்னா ஏதாவது ஒரு மெயில் வரும். நான் பார்க்கவே இல்லை இன்னைக்கு ஃபுல்லாவே. ஏன்னா நிறைய வந்துருங்க. பிபி நைன் இப்போ நேத்தே போட்டிருக்காங்க, நான் பார்க்கவே இல்லை. ஒன் டே அகோ அதான் Praveen Sabari directly nominated for captaincy task this week. Weekend episode shoot might be this. Weekend episode shoot might be this. Okay. அதுக்கப்புறம் B B episode shoot might be happen on Friday. Malayalam B B seven finale happening this Sunday. ஆமா, அது நேத்தே போட்டிருக்காங்க. நான் இப்பதான் பாக்குறேன், மெயிலே பார்க்கலங்க. மெயில் பார்க்கல, நம்ம இன்ஃபர்மேஷன் நானும் வேற ஒரு சோர்ஸ் மூலமா நமக்கு வந்தாச்சு. Thank you Manju, thank you. நீங்க பார்த்துட்டீங்களா இல்லையான்னு தெரியல. Next week captaincy task update. Praveen, Sabari, Divya and Parvathy will participate in the next week captaincy task. Oh, Parvathy இருக்காங்களா? ஓ சூப்பர். ஓ, பார்வதி பெஸ்டா செலக்ட் பண்ணிட்டாங்களோ? கேப்டன்சி டாஸ்க் நாலு பேர் போட்டிடுறாங்க. பிரவீன், சபரி, திவ்யா அண்ட் பார்வதி, நாலு பேர். சூப்பருங்க சூப்பருங்க, thank you. Ah okay okay ஓகேங்க, thank you thank you Kishore. Email email சூப்பரா லைங் பண்றீங்க. உளராத நான் ஜெயராமன். மெயில் வந்திருக்குன்னு சொல்றேன், பார்த்துட்டு ஏதோ அறிவு இருக்கா உங்களுக்கு எல்லாம் இல்லையா? மெயில் காட்டா என்ன தூக்கு மாட்டி செத்துருவீங்களா நீங்க? என்னையா சும்மா உளறிட்டு இருக்கிற நீ? நான் இப்பதான் மெயில் பார்த்தேன்னு சொல்றேன், அப்புறம் திரும்ப அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறேன். மெயிலை காட்டா என்ன பண்ணுவ நீ சொல்லு பாப்போம்.
சும்மா அடுத்தவங்களை வந்து இதை பண்ணிட்டு எமோஷனல் டார்கெட் பண்ணிட்டு இந்த வேலையெல்லாம் முதல்ல நிறுத்துங்க. நான் மெயில காட்டுறேன் இப்போ. அவங்க ஐடி ஷோ ஆனா கூட பரவாயில்ல. பண்ணீங்கன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? மெயில் பார்த்துட்டு சொல்றாங்கிற சும்மா வந்து பேசிட்டு உட்காந்துருங்க. உங்களுக்குலாம் அறிவு இருக்க, பேசிக் நாலேஜ் கூட கிடையாது அவங்களுக்குலாம். ஆமா, பிரவீன் கிட்ட வந்து bigg boss சொன்னதா தான் சொன்னாங்க. ஆமா ஆமா Dinesh. Will Praveen talking to Bigg Boss on Monday? ஓ ஆமா, அது பேசினாரு, பட் அவர் பதில் சொல்லலையே அன்னைக்கு. அன்னைக்கு எதுவும் பதில் சொல்லல அவர். Start your political review sir, any update about that? I have lot of opinion to say. கண்டிப்பா கண்டிப்பாங்க சொல்றேன். நான் லைவ் வரல, பட் அப்பப்போ நான் ரெக்கார்ட் வீடியோ போட்டுன்னு தான் இருக்கேன். ஓகே கிஷோர், தேங்க்யூங்க. திவ்யா கேப்டனாக இருப்பதால் தொடர் தொடர்கிறார்கள் போல போட்டியில். ஆனால் போன வாரம் பிரவீன் ராஜ் ஏன் இந்த வாரம் போட்டியில் பங்கு கொள்ளவில்லை? அவர் சரியா பண்ணல ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தது இல்லையா, அதனாலே இருக்கும். சரியா பண்ணல ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தது. எஸ் மக்களே, நாற்பது ஐம்பது பேர் பாக்குறீங்க. ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தெரிக்க விடுங்க. ஆமா, திவ்யா கேப்டனா இருப்பதால் அவங்க அது தொடர்றாங்க. ஆமா, அது அவருக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கலன்னு தெரியலங்க. நமக்கு ஏன் வம்பு? கரெக்டு தாங்க. ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பருங்க. வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? நம்ம வந்து இவர் சதீஷ் இருந்தா நான் ட்விட்டருக்கு போவேன். யாரும் ஒருத்தரையும் காணோம். ட்விட்டர் போகலாமா வேண்டாமா இன்னைக்கு? அங்கேயும் இப்போ டெய்லி நான் க கனெக்ட் பண்றேன். ஏன்னா எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்கேன் நான். இது அந்த டாபிக், அந்த இந்த ஃபர்ஸ்ட் டாபிக் இருக்குல்ல, அதை அப்படியே போட்டுடலாமா? ட்விட்டர் ட்விட்டர் ஹேண்டில் இங்கே போடுறேன். ஸோ வர்றவங்க வாங்க பார்த்துக்கலாம். ஒரு லிங்க் கூட வரமா? New bully gang Divya, Sandra, Prajan, Praveen. அப்படியா? என்னையா கதை விட்டுட்டு இருக்கு ராஷிக்கு? பார்வதி பார்வதி திவாகர், இவங்க அவங்க பேர் என்ன, வியானா, விக்கல்ஸ் விக்ரம், சுபிக்ஷா. இதுதான் புள்ளி கேங். இவங்க தான் வச்சு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்கள முதல்ல அடிங்க, அப்புறம் மத்தவங்கள அடிக்கலாம். Eviction detail please. Eviction detail இல்லைங்க, நாளைக்கு தாங்க விஜய் சேதுபதியே வராரு. இன்னைக்கே எப்படி எவிக்ஷன்? நம்ம வாய்ப்புகளை வேணா சொல்லலாம். இவங்க கெமி, ரம்யா, எஃப்ஜே, துஷார், இந்த நாலு பேர்ல ரெண்டு பேர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதான் சொல்ல முடியும். உடனே எவிக்ஷன் ப்ராசஸ் ப்ளீஸ்னா இப்ப யார் சொல்லுவா? நாளை நாளைக்கு தான் ஷூட்டிங்கே ஆரம்பம். எப்படிங்க இப்பவே தெரியும்?
கூட்டத்துல ஒருத்தர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உங்க கனவுல கூட நான் நான் தான் வருவேன். யோ லிவிங்ஸ்டன், என்னையா ஜோக் அடிச்சுட்டு இருக்கேன் பாரு, கனவுலையும் நீதானே அப்படிங்கிற மாதிரி. டேய் வேணாண்டா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்களாங்கிற மாதிரி இருக்கு. Thank you thank you Livingston, சூப்பருங்க, சூப்பர் சூப்பர். ஸோ நான் அந்த ட்விட்டர் லிங்க் போட்டிருக்கேன், முடிஞ்சா வாங்க, நம்ம அப்படியே அங்கே கண்டினியூ பண்ணுவோம். ஆமாம், அதில் அப்படியே நான் இப்போ லைவ் வருவேன், அதை அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. எவிக்ஷன் ப்ராசஸ் நாளைக்கு தாங்க தெரியும், நாளைக்கு தெரியும். பட் வீக்காக இருக்கிறவங்க ரம்யா, கெமி, துஷார் அண்ட் எஃப்ஜே. ஆமாம், ஓட்டிங் சொல்லணும்னா கூட ஓட்டிங் கூட சொல்லிடுறேன், ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க. அன்அஃபிஷியல் ஓட்டிங், அஃபிஷியல் ஓட்டிங்கும் இருக்கு, அதையும் பண்றேன். Vinod nineteen point eight seven, அவர் லைட்டாக அந்த பர்சன்டேஜ் மட்டும் குறைஞ்சிருக்கு, ஒரு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி நூற்றி அறுபத்தேழு. ஸோ நாளைக்கு வந்து வினோத் கண்டிப்பாக ரெண்டு லட்சம் ஓட்டுக்கு போயிடுவார். நாளைக்கு கூட ஓட்டை ஸ்டாப் பண்ணிடுவாங்க, அதனால குறைவாக தான் இருக்கும். கம்ருதீன் நான் தொண்ணூத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு ஓட்டு ரெண்டாவது இடம். வியானா மூணாவது இடம் எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபது. திவாகர் நாலாவது இடம் எழுபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டு. பார்வதி ஐந்தாவது இடம் எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஓட்டு. ஆறாவது இடம் விக்ரம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணு. ஏழாவது இடம் சபரி அறுபத்தி நாலாயிரத்தி எண்பத்தி மூணாயிரம் எண்பத்தி மூணு அறுபத்தி நாலாயிரத்தி எண்பத்தி மூணு. கெமி எட்டாவது இடம் முப்பதாயிரம் முப்பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி எட்டு. ஸோ கெமி சேவ் ஆயிடுவாங்க போல் இருக்கு. எஃப்ஜே வந்து ஒன்பதாவது இடம் முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு. பத்தாவது இடம் சாரி ஒன்பதாவது இடம் வந்து இவர், பத்தாவது இடம் ரம்யா. எஃப்ஜே எஃப்ஜே ரம்யா வந்து பத்தாவது இடம் முப்பத்தாறாயிரத்தி நானூத்தி அறுபத்தி மூணு. துஷார் பதினோராவது இடம் முப்பத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது. பிரவீன் பன்னெண்டாவது இடம் முப்பத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஆறு. பிரவீனை தூக்கிடுவானுங்களோ? பிரவீன் நல்ல கேமர் ஆச்சு, அதனால பிரவீன் எடுக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ரம்யா அண்ட் துஷாரை தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிரவீன் எடுக்க மாட்டாங்கிறது என்னோட கணிப்பு. ஸோ நாளைக்கு பிராங்க் பண்ணாரா நாளைக்கு ஓட்டு ஏறிடும் அவருக்கு. நாளைக்கு டேலே நடக்குமே பார்ப்போம். I mean your guess sir, that's why. Okay okay Jeeva, thank you thank you. அதான் இந்த நாலு வாய்ப்பு தான். அதாவது இப்போ ரம்யா, கெமி, எஃப்ஜே, துஷார், இந்த நாலு பேர்ல யாராவது ரெண்டு பேர் வெளில போவாங்கன்னு நினைக்கிறேன். சாண்ட்ரா சீக்ரெட்டா செம பிளே. ஆமா சூப்பரா பண்ணாங்க. அது ஒரு சில இது அந்த இது தும்மறது அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாம். பட் அது இல்லாட்டியும் இவங்க வந்து நீங்க கண்ட்ரோல் கொண்டு வந்திருக்க முடியாது, அவங்க ஜெயிச்சிருக்கவே முடியாது. ஸோ அது சூப்பரா பிளான் பண்ணிருக்காங்க. இத்தனைக்கும் அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கூட கேட்கல, அவங்களா பிளான் பண்ணி அடிச்சிருக்காங்க. அதுதான் பெரிய பிளஸ்ங்க, அது பெரிய பிளஸ் அவங்களுக்கு. எஸ் ட்ரூ ட்ரூ, செம்மையா கலக்கிட்டாங்க, செம்மையா கலக்கிட்டாங்க. அதுதான் நான் எதிர்பார்த்தேன். ஆமா எஸ் மக்களை பாக்குறவங்களாம் கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்க, புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆமா, அந்த டாஸ்க் மட்டும் சிம்பிளா சொல்லிடுறேன். அதாவது சாண்ட்ரா வந்து இந்த வீட்டுல நைட்டு பிரியங்கா வரும்போது பண்ண ரகலை ஆகட்டும், மறுநாள் வந்து கெஸ்ட் உட்காந்து சாப்பிடும்போது போய் அங்கே தும்முனதாகட்டும், அதெல்லாம் வந்து கொஞ்சம் இரிட்டேட்டிங்கா இருந்தாலுமே அது கொஞ்சம் அவங்க டாஸ்க்குக்காக தான் பண்ண அப்படின்னு சொன்னாங்கன்னா இதெல்லாம் டைலூட் ஆயிரும். வெளியில வந்து பிரியங்கா மஞ்சரி எல்லாம் பார்ப்பாங்க இல்லையா, அவங்களுக்கே தெரியாது ஆக்சுவலா. அவங்க வந்து பார்க்கும்போது இவங்க சீக்கிரட்டுக்காக தான் பண்ணாங்கன்னு வச்சு தெரிஞ்சதுன்னா அது வேற மாதிரி போகும். ஆக்சுவலா பிரியங்கா வந்து நேற்று காலையில தான் வந்தாங்க. முதல் நாள் இது வந்து அவங்க ஷூட்டிங்ல இருக்கும்போது அந்த கிளிப்பிங்ஸ் ஏதாவது பார்த்துருக்கலாம். அவங்களுக்கு அவங்க டாஸ்க் பண்ணதா கூட தெரிஞ்சிருக்கலாம். பட் அவங்க சொல்லலை, அதை சொல்ல வேண்டாம் bigg boss டீம் சொல்லிருக்கலாம், தெரியாது. Now Sandra Divya பாரு செம ஃபைட் இருக்கும். இப்பவா? இப்போ லைவ்ல பாத்துருவோம். ஆனா இவரை வந்து ஒரு வழி பண்ணிட்டாங்க. Sir accept the invitation, accept the invitation. WhatsApp குரூப்பா? Okay okay okay, thank you thank you Kishore. So எல்லோரும் வாட்ஸ்அப் குழுவில் எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு தெரில, பார்க்குறேன். ஒருத்தர் தான். சூப்பருங்க, தேங்க்யூங்க. ஓகே கைஸ், அவ்வளோதான். வேற ஏதாவது இருக்கா? ஃபைட் மீன்ஸ் காம்படிஷனா? ஓகே. இது இந்த சாண்ட்ரா திவ்யா பாரு செம ஃபைட் இருக்குன்னா காம்படிஷனா இதுல இதுக்கு சொல்றீங்களா? பார்வதி வந்து அந்த அளவுக்கு ஒர்த்தே கிடையாதுங்க ஆக்சுவலா. நம்ம அது ஓவர் போர்ட் பண்றோம் அது. ஆமா, ஓவர் கான்பிடன்ஸ்ல பண்றாங்க. அவங்களும் பெருசா இருக்காது. பார்ப்போம். ஓகே கைஸ், ட்விட்டர்ல ஒரு பத்து நிமிஷம் பேச போறோம். முடிஞ்சவங்க வாங்க. Thank you thank you all, bye.